Hello friends, good morning. இது ஆக்சுவலாக சாட்டர்டே மார்னிங். காலையில் எழும்புனதுமே பால்கனி வியூ பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. கொஞ்சம் ஃபாகியாக தான் இருக்குது, கிளைமேட்டும் கொஞ்சம் குளிரு தான். பட் ஓகே, நல்லா இருக்குது. பசங்களும் எழும்பிட்டாங்க. எழும்புனதுமே இது ஒரு இந்தியன் ஹோட்டலோட ஃப்ளையர் இருந்துச்சு, அதை எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதில் அந்த மெனூஸ் எல்லாம் இருந்துச்சு. அதை பார்த்துட்டு எனக்கு என்ன வேணும் உனக்கு என்ன வேணும்னு பேசிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக அதை பார்த்ததுமே இந்தியன் ஃபுட் சாப்பிடணும்னு ஆசையாக தான் இருந்துச்சு. பட் இந்த ஹோட்டல் கொஞ்சம் தூரம், இங்கே நியராக இல்லை, தூரமாக இருக்குது, போக கஷ்டம்தான். நியராக இருக்குதா இந்தியன் ஹோட்டலுமே அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைங்காக இல்லை. ஒரு வாட்டி போனோம், பட் சாட்டிஸ்ஃபைங்காக இல்லை. பட் இதை பார்த்தோன்னே நம்மளுக்கு இந்தியன் ஃபுட் சாப்பிடணும்னு ஆசையாக தான் இருக்குது, டெம்டிங்காக தான் இருந்துச்சு. பட் லண்டனில் ஒரு வாட்டி நாங்கள் சாப்பிட்டோம், அங்கே நல்லா இருந்துச்சு. அது ஒரு தமிழ் ஹோட்டலும் கூட சூப்பராக இருந்துச்சு. நல்லா நம்மளோட ஊரில் சாப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு. ஹோட்டல் சாப்பாடு நல்லா இருந்தது. பட் இங்கே போக முடியாது, அதனால அப்படியே மெனுவெல்லாம் பார்த்துட்டு நம்மளுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். பசங்களும் அதுதான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ மார்னிங் அப்படியே டைம் பாஸ் ஆகிட்டு இருந்துச்சு.
Mango lassi. But I want to go, Mommy, can I go to the toilet?
அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ண வேண்டியது இருந்துச்சு, லாண்ட்ரி எல்லாம் கிளியர் பண்ணணும். ஸோ ஃப்ரைடே இல்லைனா சாட்டர்டே ரெண்டு, ஃப்ரைடே ஈவினிங் இல்லைனா சாட்டர்டே மார்னிங் போட்டுடுவேன். அப்போ மண்டே பசங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் காயதுக்கும் டைம் எடுக்கும். ஸோ அதனால் மார்னிங்கே அதை போட ஆரம்பிச்சாச்சு. போட்டுட்டு ஆக்சுவலாக சாட்டர்டே வந்து நான்வெஜ், அதாவது ஃபிஷ் வாங்க போகும். பக்கத்தில் ஒரு பீச் இருக்குது, பீச் பக்கத்துலேயே ஃபிஷ் ஷாப்பும் இருக்குது. அங்கே போயிட்டு ஃபிஷ் வாங்குவோம். சாட்டர்டே தான் மோஸ்ட்லி வாங்குறது உண்டு. ஸோ நீ அதுக்கு கடைக்கு போகணும். லாண்ட்ரி எல்லாம் போட்டுட்ருக்கிறேன். இனி பசங்களையும் கிளப்பி விட்டுட்டு ஃபிஷ் வாங்க போகணும்.
அப்போ அதை வந்து அவங்க மெயின்டைன் பண்ணலன்னா
அப்படி ஃபிஷ் வாங்குறதுக்கு கிளம்பிட்டோம்.
Freight train you've ever heard in your life coming right through your house.
இப்போ ஸ்ப்ரிங்னால நல்லாவே இலைகள் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டு, இல்லைன்னா வெறும் குச்சி தான் இருக்கும் மரத்துல எல்லாம், வெறுமனே குச்சியாக இருக்கும்.
We're talking like, it looked like it was a mile long half life is what it looked like. Utter destruction, just chaos. You got a neighborhood that's trying to band
இப்போ பார்க்கறதுக்கு நல்லா க்ரீனிஷாக அழகாக இருக்குது.
In 1000 feet, at Rodmell Roundabout, take the fourth exit onto Cross Levels Way, A2280.
together to help people out, and you have some people trapped in houses that were trying to get out. Those houses aren't standing anymore. It's utter chaos.
Fish வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போது மீன் குழம்புக்கு தேங்காய் அரைச்சி விட்டு தான் வைக்க போகிறேன். ஸோ அதுக்காக மசாலா அரைச்சிட்டு இருக்கிறேன்.
அதுக்கு தேங்காய், அப்புறம் சில்லி பவுடர், மல்லிப்பொடி, மஞ்சள், ஜீரகம், சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு ட்ரை சில்லி எல்லாத்தையுமே போட்டு நல்லா அரைச்சிக்க வேண்டியதுதான். அப்புறம் இப்படி தான் Hob நான் Clean பண்ணுவேன். கொஞ்சம் தண்ணி மேலே போட்டுட்டு அப்புறம் லைட்டாக கிச்சன் லிக்விட் இருக்கும் இல்லையா, அதை லைட்டாக விட்டுட்டு நம்ம நார்மல் ஸ்க்ரப்பரை வச்சு ரப் பண்ணி எடுத்துருவேன். ஆயில் பிசு பிசுப்பு அப்புறமா இதெல்லாம் இருக்கிறது எல்லாமே போயிடும், நீட் ஆயிடும். நம்மளுக்கு வேறு என்ன ஆயில் இருக்கும், தென் ரைஸ் அந்த குக்கர் ஏதாவது வைக்க குக்கர் அதுலேருந்து வரக்கூடிய தண்ணி அதெல்லாம் தானே இருக்கும், டக்குன்னு போயிடும். அப்புறம் லாஸ்ட்டில் அந்த மைக்ரோ ஃபைபர் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துருவேன். நீட்டாக தொடச்சிட்டு அப்புறம் மேலே இருக்கக்கூடிய அதை தூக்கி வச்சுருவேன். அவ்வளோதான், சிம்பிளாக தான் இருக்கும், டக்குன்னு முடிஞ்சிடும். அப்போ அது இப்போ அதுவும் அதை பண்ணிவிட்டு அப்புறம் இனிமேல் சமையல் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். இனி தொடச்சிட வேண்டியதுதான். ஆக்சுவலாக இவங்க தந்திருக்க மாதிரியே அப்படியே எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக அப்படியே கொடுக்கணும். ஸோ மேக்ஸிமம் எல்லாமே அப்பப்போ க்ளீன் பண்ணி வைக்கணும், இல்லைன்னா ஹெவி ஃபைன் போட்டுருவாங்க.
நம்ம வந்து ஒரு சால்வ் பண்ணணும்.
ஓகே, இப்போ க்ளீனிங் எல்லாம் முடிச்சுட்டு இனி சமையல் ஸ்டார்ட் பண்ணணும்.
இன்னைக்கு குக்கிங்க்கு அவங்களும் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் குக் பண்ணிகிட்ருக்குறோம். இன்னைக்கு நாங்கள் சாலமன் மீன் வாங்கினோம். அதான் கட் பண்ணி தருவாங்க, கட் பண்ணி தந்துட்டுருக்காங்க. நான் அந்த டைமில் ஹாபெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். மேக்ஸிமம் க்ளீனிங்லாம் முடிஞ்சது.
Paper. No, நானும் யூஸ் பண்ணாத.
இந்த வாட்டி கிடைச்ச சாலமன் ஃபிஷ்ஷும் நல்லா இருந்துச்சு, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு, டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. குக் பண்ண பிறகு ஃப்ரையும் அண்ட் குழம்பும் வச்சுருந்தோம். என் பெருசு ரொம்ப சாப்பிட மாட்டா ஃபிஷ்ஷு, ஆனால் என் சின்னது சாப்பிடுவா. ஸோ அவளுக்காக தான் மெயினாக வாங்குறது. பெருசு எப்போயா கம்பல் பண்ணி சாப்பிட வைக்கிறதா, எப்போவாது அட்லீஸ்ட் 2 பீஸு 3 பீஸாக சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணி கொடுப்பேன். ஓகே, க்ளீனிங் எல்லாம் முடிஞ்சுது. இனி அவங்க கட் பண்ணி தந்துட்டாங்கன்னா ஃபிஷ் ஒர்க்கை வாஷ் பண்ணிவிட்டு சமையல் பண்ணிட வேண்டியதான். அதுக்குள்ளே நான் தேங்காயெல்லாம் அரைச்சி எல்லாம் வச்சுட்டேன். பசங்க அங்கேருந்து விளையாடிட்டு இருக்காங்க.
அக்கா, இப்போ லைட்ல என்ன இருக்கும்? லைட்ல என்ன இருக்கும்? என்னடா நைட்டுக்கு ஸ்கேரியா இருக்குது. அம்மா, நீங்க ஒரு கெட்டி இல்ல. என்ன கொஞ்சம் ஸ்கேரியா இருக்குதா? ஆ? அம்மாக்கு ஒரு லைட் லேம்ப் வேணும். இது ஹோம்மேட் ஒன், ஆனா நல்லா இருக்கு. ஓகே.
ஓகே.
அக்கா, ஆனா நமக்கு another one வேணும். Light torch.
Actually, we got red torches. We got another one. That's cookie. இன்னொரு அழுத்தி இருக்கு உங்களுக்கு. இந்தாங்க. என்ன எழுதி இருக்கேன்?
ஃபிஷ்ஷும் ரெடி ஆயிடுச்சு.
சும்மா பாரு.
இனி மீன் குழம்பு வைக்கணும்.
Go.
மசாலாவும் அரைச்சி வச்சுருக்கேன், புளியும் ஊற போட்டு வச்சுருக்கேன். எல்லாம் போட்டு குழம்பு ரெடி பண்ணணும்.
இங்க எங்க இருக்கு ஃப்ரைக்கு?
இந்த பாக்கெட்டு ஒழுங்கா வரும் பாக்கெட்டா.
புளி ஊற வைக்கலாம்ல.
ஜோஷிகா, இது வெட்டில
சாட்டர்டே சண்டே அவங்க வீட்டில் இருக்கனால மேக்ஸிமம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க.
நான் திருப்பி கிட்ட நான் ஷேக் பண்றேன், ஓகே?
பசங்களும் நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க, இவங்களும் ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஸ்லோவாக போடு. நீ ஆரஞ்சு எடுத்தியா?
புளி ஊற வச்சிட்ருக்கிறேன்.
அம்மா, மேஜிக்!
ஆக்சுவலாக இந்த வாட்டி கிடச்ச புளி வந்து நிறைய கொட்டை உள்ளே இருந்துச்சு.
Red!
போன வாட்டி நல்லா இருந்துச்சு, நல்லா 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 புளியாக இருந்தது.
அக்கா, pink red and orange இருக்கு.
இதுவும் நல்லா தான் இருக்குது, பட் நிறைய கொட்டை ஃபுல்லாக கொட்டையாக தான் இருந்துட்டு இருந்துச்சு. இது ஒரு இந்தியன் ஷாப்லேருந்து வாங்குவேன். அங்கே தான் நம்மளுக்கு புளி, அரிசி அதெல்லாமே செட் ஆகிடுச்சு. பக்கத்தில் தான் இருக்குது, அதுவும் பீச் பக்கத்தில் இருக்குது. அங்கே போய் வாங்கிட்டு வருவேன். தஞ்சாவூர் பொன்னி கிடைக்கும். ஸோ அங்கேயே ரெகுலராக வாங்கிடுறது.
ம். அது பேலன்ஸ் எல்லாம் உடஞ்சிடுச்சா பழசெல்லாம்?
இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா ஷாப் எல்லாமே பழக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
ஃபஸ்ட்டில் எதுவுமே தெரியாமல் இருந்துச்சு.
எனக்கு ஒண்ணே ஒன்று பனானா
இப்போ பக்கத்தில் என்னென்ன இருக்குதுன்னு மேக்ஸிமம் ஓரளவுக்கு பழக்கியாச்சு.
நேத்து தானே ஒன்று எடுத்தேன் ப்ளூ கலர்.
அது மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப கிடைக்காது.
எனக்கு என்னென்ன எடுக்கணும்?
இந்தியன் ஷாப்பில் இருக்கும், அது ரொம்ப காஸ்ட்லியாகவும் இருக்கும்.
ஆ அக்கா, ஜஸ்ட் அது கிராஃப்டிங் எடுக்கிறேன்.
பட் ஓகே, இருக்கிறத வச்சு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணவும் பழகிட்டு இருக்கிறோம்.
நான் எனக்கு ஹோட்டலும் இருக்கிறேன்.
பழகிட்டேன், மேக்ஸிமம் பழகிட்டேன்.
ஆ, இது ஒன்று எடுத்துக்கிட்டா?
அப்படியே தான் போகுது.
ஓகே, ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துக்கோங்க, சரியா? வேற எடுக்கக்கூடாது.
குழம்பும் ரெடி ஆகிட்டு இருக்குது, கொதிச்சிட்டு இருக்குது. மாங்காய் ஆக்சுவலாக வாங்கிட்டு வந்தேன் போடுறதுக்கு, பார்த்தா நல்லா ஸ்வீட்டாக இருந்துச்சு. அதனால் போடலை குழம்புல. பசங்களுக்கே கட் பண்ணி கொடுத்துட்டே சாப்பிட்றதுக்கு. இது கொஞ்சம் கருவேப்பிலை லாஸ்ட்டில் குதிச்ச உடனே போட்டுட்ருக்கேன். மீன் குழம்பு இங்கே ரைஸ் வச்சிட்ருக்கேன். ஃபிஷ் ஃப்ரைக்கும் அங்கே ரெடி பண்ணி வச்சாச்சு.
Site plan
right.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு, அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை, அது ரைஸு
ground floor site plan
ரைட்டு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பாய்.